களியனூர் ஊராட்சியில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்கள் அவதி.
இதுதான் நிர்வாகத்தினோட நிலைமை. இப்ப பள்ளி கேட்கறேங்க, இது கேட்கறேன், எதையும் கொடுக்க மாட்டாங்க இவங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட களியனூர் கிராமத்தில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பள்ளி மாணவர்கள் படிக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர்.
ஏன்னா நம்மள வந்து.
மேலும் களியனூர் கிராமத்தில் குடிநீர் மோட்டார்கள் சரிவர இயங்காததால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே மின் ஒயர்கள் செல்லும் பாதையில் முட்புதார்கள் மண்டி கிடக்கிறது. மின் ஒயர் மீது முள்வேலிகள் சாய்ந்து இருப்பதால் அனைத்து தெரு விளக்குகளும் ஃபீஸ் போய்விடுகிறது. இருளில் மூழ்கியிருக்கும் மக்கள் விஷ ஜந்துக்கள் அதிக அளவில் நடமாடுவதால் கால்நடைகள் மற்றும் பொதுமக்கள் நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலை உள்ளது. எனவே உடனடியாக தமிழ்நாடு மின்சார வாரியம் களியனூர் ஊராட்சிக்கு சீரான மின்சாரம் வழங்க கோரி ஓலிமுகமதுபேட்டையில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலரிடம் களியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், காஞ்சிபுரம் தமிழ்நாடு விவசாய சங்க தொகுதி செயலாளர் கோரிக்கை மனு வழங்கினார்.